நம்ம என்ன பார்க்குறோன்னா, அடுத்த பருவத்திற்கான உழுதல் பணி, அதாவது நிலத்தை வந்து பக்குவப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது ப்ராசஸ் நடந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வரப்பெல்லாம் வந்து இன்னும் சரி செய்யலை. ஜஸ்ட் அந்த லேண்டை, ட்ரை லேண்டை நம்ம உழுதுகிட்டு இருக்கோம். இது எப்படி உழுதா எப்படி இருக்கணும்னா, செமி வாட்டரியாக இருக்கணும். எப்படின்னா நம்ம உழுதா அதில் வந்து அந்த நீர் பதம் இருக்கணும், ஆனால் கொல கொலன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பதத்தில் வச்சு உழுவணும். இப்போ நம்மளோடது எக்ஸாக்டாக அந்த பர்ஃபெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. இன்றைக்கி அந்த பணி ஒரு பத்து நாள் முன்னாடியே நம்ம வந்து இந்த பணியை நம்ம தொடங்கி செயல்படுத்தி இந்த இன்னொரு அஞ்சு நாளில் நடவு செய்யக்கூடிய முறையில் தான் இருந்துச்சு. அப்படியே காலம் சூழல் மாறுறப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ வந்து இன்றைக்கி தான் அந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது இந்த இயர் வந்து ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது பதினஞ்சு நாள் பின்தங்கி இருக்கிறோம் நம்ம. அது வந்து பருவநிலை மாற்றம் காரணமாக சொல்லலாம், மழை மாறி மாறி வர்றதுனால சொல்லலாம். இப்போ தான் உழுதல் பணி துவங்கியிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து அறுவடைக்கு நெல் வந்து தயாராக இருக்குது, அறுவடைக்கும் தயாராக இருக்குது, பணிகள் ஓடிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ காட்டுறோம் பாருங்கள் எக்ஸாக்டாக. இந்த இதை திருப்பி போட்டோன்னா இது வந்து ஒரு பதம் வந்து கரெக்டான பதத்தில் இருக்கணும். அப்போ தான் அது வந்து எக்ஸாக்டாக நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால இன்று பணி துவங்கிட்டோம். நன்றி.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல்.